கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நித்திய பிரதான ஆசாரியர் என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 20வது வசனத்திலே இயேசு நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். பாவத்தினால் ஏற்பட்ட பிரிவினை, மனுஷ ஜாதியாருடைய அக்கிரமங்களே தங்களை தேவனிடத்திலிருந்து பிரித்து விட்டன. தேவனுக்கும் மனுஷ ஜாதியாருக்கும் இடையிலான தடையை எப்படி கடக்க முடியும்? மத்தியஸ்தர் அவசியமாயிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் புத்திரரின் மத்தியிலே தேவன் வாசம் பண்ணும் ஸ்தலமாக ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் 3 பகுதிகள் இருந்தன. பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். பரிசுத்த ஸ்தலத்திலே ஒரு திரை இருந்தன. அது மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரித்தன. இதை பற்றி யாத்திராகமம் 26வது அதிகாரம் 33வது வசனத்திலே அந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும் என்று வாசிக்கிறோம். இப்படி தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தடையை சுட்டிக்காட்டியது இந்த திரை. மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள தேவனுடைய சந்நிதிக்கு ஒருவரும் நேரடியாக செல்ல முடியாது. இங்கே இந்த இரண்டாம் கூடாரத்திலே, அதாவது மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருஷத்திற்கு ஒரு முறை இரத்தத்தோட பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் செலுத்துவான். எந்த பிரதான ஆசாரியனும் பாவங்களுக்கான காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷனுக்காக தேவ காரியங்களை பற்றி தேவனால் நியமிக்கப்படுகிறான். ஆனால் சிந்தித்து பாருங்கள், எனினும் தொடர்ச்சியான பலிகள் பாவத்தை முற்றாக நீக்க முடியவில்லை. இந்த காளை, வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய இரத்தம் பாவங்களை நிவிர்த்தி செய்ய கூடாதிருந்தது. இன்னும் ஒரு பிரதான ஆசாரியன் மரிக்கிற பொழுது மற்றொருவர் அவரது இடத்தை எடுக்க வேண்டும். இப்படி மரணத்தின் நிமித்தம் நிலைத்திருக்க கூடாதவர்களானபடியால் அநேகராயிருந்தார்கள். நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறது. இதற்காக புதிய உடன்படிக்கையின் காலத்திலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மாம்சத்திலே இந்த உலகத்திலே வெளிப்பட்டு நமக்காக தம்முடைய மாம்சமாகிய திரையை கிழித்து அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். மத்தேயு 27வது அதிகாரம் 51 வாசிக்கிறோம். இயேசு மரித்த பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிலிருந்து கீழ் வரைக்கும் இரண்டாய் கிழிந்தது என்பதாக. இதன் மூலம் நித்திய மீட்பின் வாசல் திறக்கப்பட்டது. இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் தமது சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். தேவனால் பூரணமான மன்னிப்பும் மீட்பும் கிடைக்கிறது. நாம் இரக்கத்தை பெறும் பாக்கியத்தை கண்டடைகிறோம். ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடைந்து கொள்கிறோம். தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரும் பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறோம். இன்னும் என்ன, தேவனோடு ஐக்கியமாகும் பாக்கியத்தை நமக்கு தேவனாகிய கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியர்? அவர் நித்தியமானவர். எபிரேயர் 7வது அதிகாரம் 24வது வசனத்திலே, இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடியால் மாறாத ஆசாரியத்துவம் உள்ளவராயிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராயிருக்கிறார். எபிரேயர் 7வது அதிகாரம் 26வது வசனத்திலே, அவர் பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முற்றும் முடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவருமாயிருக்கிறார். புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியத்தையும் உண்டு பண்ணி இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, உங்கள் பாவ சங்கிலிலிருந்து விடுதலை பெறவும் அவருடைய இரக்கமும் கிருபையும் பெற்றுக்கொள்ளவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரவும் அவரோடு கூட ஒன்றாய் ஐக்கியமாய் இந்த உலகத்திலே வாழவும் இறுதியிலே நித்திய பரலோக கானானையும் தந்து முற்றும் ரட்சிக்கத்தக்கவராகிய நம்முடைய நித்திய பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு இன்றே நோக்கி பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.